அனைவருக்கும் வணக்கம். புறந்தூய்மை நீரானமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது வள்ளுவப் பெருந்தகையின் வாக்கு. உடலிலே சேர்ந்திருக்கக்கூடிய அழுக்குகளை போக்கிக் கொள்வதற்கு குளிர்ந்த நீரிலே குளிப்பது தீர்வாகிறது. ஆனால் அகத்துள்ளே சேர்ந்திருக்கக்கூடிய அழுக்குகளை தீர்த்து கொள்வதற்கு வாய்மை, உண்மை, நேர்மை என்கிற குணம் ஏற்பட்டிருந்தால் ஒழிய அது சாத்தியமில்லை. நேர்மையாக இருப்பவன் கடினமாக தவம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பது அஷ்டவக்ரரின் தீர்ப்பாக இருக்கிறது. அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லக்கூடிய அதி உன்னதமான கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். அஷ்டவக்ர கீதை என்கிற நூல் வாயிலாக. நான் எனதற்று உண்மையில் எதுவும் இல்லை என துணிந்து உள்ளே அவா அற்றவன் செய்தும் செய்யாதவனே. கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே, அதன் பயன் வேறு எங்கும் செல்லாது, அது உன்னை தேடி வந்தே தீரும் என்று பகவான் கிருஷ்ணர் கீதையிலே மொழிந்தார். யோகி ஒருவர் விருந்துண்பதற்காக ஒரு இடத்திற்கு அழைக்கப்பட்டார். அந்த யோகிக்கு அறுசுவை உணவுகள் தலைவாழை இலையிலே பரிமாறப்பட்டன. உணவு பரிமாறி முடிந்ததும் உணவு பரிமாறியவர்களுக்கு ஏதாவது வரம் கொடுக்க அந்த யோகி விரும்பினார். மகளே, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று சொன்னார். அதற்கு அந்த மங்கை நல்லாள், சுவாமி, எனக்கு புத்திரபாக்கியம் இல்லாது இருக்கிறது, நல்லதொரு புத்திரபாக்கியம் கிடைக்க அருளாசி வழங்குங்கள் என்று கேட்டாள். உடனே அந்த யோகி புன்முறுவலோடு, இன்று நான் உபவாசம் இருந்தது, அதாவது பட்டினியாக கிடந்தது உண்மையாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும் என்று ஆசி வழங்கினார். தலைவாழை இழையைப் போட்டு அதிலே அறுசுவை அன்னத்தை பரிமாறி வயிறார உண்டு முடித்த அந்த யோகி, தான் உண்ணவில்லை, உபவாசம் இருந்தேன் என்பதாக சொல்லுகிறாரே, இது என்ன காரணம் என்று சிந்தித்து பார்த்தால், உணவும் உணவை பரிமாறியவரும் உண்டவரும் எல்லாம் பராபரமே என்கிற மனநிலையிலே அவர் இருந்தார் என்பதாகும். இதுதான் உண்மையான துறவுக்கான அடையாளமாக இருக்கிறது. எதை செய்தாலும் அதை தான் செய்யவில்லை, அது பராபரம் செய்தது என்கிற சமநோக்கு பாவனையை கடைபிடிக்க வேண்டும். இந்த சமநோக்கு பாவனையை கடைபிடிக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய அவசியமில்லாத ஆகிவிடுகிறது. அவர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் எதையும் செய்யாதவர்களாகவே மதிக்கப்படுவார்கள் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். இந்த நோக்கு என்பது ஏற்பட்டுவிட்டால் கடமையை சரியாக செய்தபடியாக பயணிக்கக்கூடிய ஒருவன் அதன் மீது எந்த விதமான பற்றும் இல்லாமல் பயணிப்பது என்பது சுலபமாக மாறியமையும்.
மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ சுலபமான ஒரு வர்ணனை போல தோன்றும். ஆனால் இதை கடந்து செல்வது என்பது அத்தனை சுலபமான காரியமல்ல. மிகுந்த மன உறுதியும் பக்குவமும் தேவையாக இருக்கிறது. அகந்தை நழுவியவன் மனம், ஒளி, மயல், கனவு, அறியாமை முதலிய அற்ற ஏதோ ஒரு நிலை உற்றவனாவான். அகந்தை என்று இங்கே அஷ்டவக்ரர் எதை குறிப்பிடுகிறார்? நான் என்கிற செருக்கு என்று மட்டும் இதை பொருத்திவிடலாமா? இல்லை. அகந்தை என்பது அகங்காரம் என்பதை குறிக்கிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியதைப் போல மனத்தின் நான்கு கூறுகளிலே ஒன்று அகங்காரம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காகவே மனம் என்பது இருக்கிறது. இதிலே அகங்காரம் என்கிற மனமே உலகை சிருஷ்டி செய்கிறது. நான் இன்னார் என்கிற உணர்வு, என்னுடைய உறவுகள், என்னுடைய சுற்றம், என்னுடைய பொருள், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய உடல் என்கிற எண்ணம்தான் துன்பங்களுக்கு காரணமாகிறது. நான் என்பதை அற்று எவன் ஒருவன் அகந்தையை அற்றவனாக இருக்கிறானோ அவனுடைய மனத்திலே ஒளியும் பிரகாசமும் இருக்குமே அல்லாது கனவு, அறியாமை ஆகியவை இருக்காது. மனம் பிரகாசமாக இருக்கும்போது ஞானம் தெளிவாக தென்பட ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட யோக சாதகன் மாத்திரமே முத்திக்கு தகுதியானவன் என்று தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அவரவருடைய மனத்தை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்திக் கொள்கிறார்களோ அந்த அளவிற்குத்தான் அவர்களுக்கு ஞானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். எதன் ஞானம் உதித்தலும் மோகம் கனவு நிகராமோ இன்பமே வடிவாம் அவ் அமைதி ஒளி போற்றி. அமைதி என்பது பிரகாசத்தில் இருக்கிறது. அது ஆன்மாவின் பிரகாசத்தில் இருக்கிறது. ஆன்மாவின் பிரகாசத்தில் தான் ஞானம் என்பது உதிக்கிறது. ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரிக்க யோக சாதனம் பழக வேண்டியது அவசியமாகிறது. முறைப்படியாக செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள் மூலமாக சந்திரகலை சூரியகலையை சுலபமாக வயப்படுத்த முடிகிறது. உத்தம சத்குருமார்களின் உதவியோடு சந்திரகலை சூரியகலையை ஒருங்கிணைக்கக்கூடிய யோக பயிற்சியை, பிராணாயாமத்தை கற்று முறையாக அதை பயில வேண்டும். அப்படி செய்யும் போது ஆன்மாவின் பிரகாசம் அதிகரிக்கிறது. ஆன்மாவின் பிரகாசம் அதிகரித்த போது அங்கே ஞானம் என்பது உதிக்கிறது. ஞானம் என்கிற ஒன்று வந்தான பிறகு இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய மோகமோ கனவோ எதுவுமே அங்கே இருக்காமல் போய்விடுகிறது. ஆனந்தம் என்கிற ஒன்று மட்டுமே அப்போது இருக்கிறது. அந்த பிரகாசமான ஆத்ம ஒளி என்பது முழுமையான ஆனந்தத்தை கொடுக்கிறது. இந்த ஆனந்தம் சிற்றின்பம் அல்ல, பேரின்பம். இந்த பேரின்பத்தை அடைய தகுதி மனத்தை சமநோக்கு பாவனையிலே வைத்துக் கொள்வதுதான் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார்.
உலகப் பொருட்கள் யாவையும் பெற்று போகங்கள் செழிக்கப் பெறலாம். ஆயினும் அனைத்தையும் துரத்தலால் அன்றி சுகவான் ஆதல் இயலாது. இந்த உலகிலே எண்ணற்ற போகபோக்கியங்கள் பொருட்கள் இருக்கின்றன. முனைந்து கடுமையாக உழைக்கக்கூடியவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் அடைந்து விடுகிறான். பலவிதமான போகங்களை பெறுகிறான். செழிப்பான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுகிறான். ஆனால் அவன் ஆனந்தமாக இருக்கிறானா? உண்மையான ஆனந்தத்தை அடைந்து விட்டானா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் இந்த எதிலுமே பற்றில்லாமல் எல்லாவற்றையும் துறந்துவிட்ட ஒருவன் சுகவானாக ஆகிவிடுகிறான். எல்லாவற்றையும் துறக்காத ஒருவன் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. நாளிதழ்களிலே அவ்வப்போது நாம் சில செய்திகளை பார்த்து வருகிறோம். மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்த ஜைன மதத்தை சார்ந்தவர்கள் திடீரென்று எல்லாவற்றையும் துறந்துவிட்டு துறவு கோலம் பூண்டு விடுவதை பற்றி அவ்வப்போது நாம் கேள்விப்படுகிறோம். இதற்கான காரணம் அவர்கள் சார்ந்திருந்த சமண மதத்திலே நிர்வாணம், அதாவது எல்லாவற்றையும் துரத்தல் தான் ஆனந்தத்தை தருகிறது என்பதை சிறுவயது முதலாக அவர்கள் கேட்டு கேட்டு அனுபவித்து வருகிறார்கள். மனம் பக்குவம் பெற்ற நிலையிலே எல்லாவற்றையும் துறந்து துறவு மேற்கொண்டு உண்மையான ஆனந்தத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த உண்மையை தெரியாத காரணத்தால் தான் பொருள் சேர்த்தவனுக்கு மேலும் மேலும் பொருள் சேர்க்க வேண்டும் என்கிற அவா உருவாகிறது. அந்த அவா கொடிய நெருப்பாக மாறி கொடுங்குற்றங்களை செய்தாவது பொருளை திரட்ட வேண்டும் என்கிற எண்ணத்தை கொடுத்து விடுகிறது. இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல கோடி மக்களிலே வெகு சிலர் மாத்திரம் கோடிகளை தொகுத்து குவித்து வைத்து அனுபவித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. உண்மையான ஆனந்தம் இப்படி பலரையும் துன்புறுத்தி பலருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி பலருடைய மரணத்திற்கு கூட காரணமாகி தொகுத்து வைக்கக்கூடிய செல்வங்களால் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு சாமானியன், வயிறு பசித்திருப்பவன், பசி வந்த போது அவனுக்கு கிடைத்த பழைய சாதத்தை அமுதமாக எண்ணி உண்கிறான். அந்த பழைய சாதமும் அதற்கு ஈடாக அவன் கடித்து கொண்ட சிறிய துண்டு வெங்காயமும் காய்ந்த மிளகாயுமே அவனுக்கு போதுமானதாக இருக்கிறது. உண்டு முடித்த முன்பு அவன் ஆனந்தமாக உறங்குகிறான். அவன் கொண்டிருக்கக்கூடிய ஆனந்தம் மிகப்பெரிய செல்வத்தை தொகுத்து வைத்து பற்பல விதமான சுவையான உணவுகளை தொகுத்து வைத்திருப்பவன் கூட அடைய முடியாது. எல்லாவற்றையும் துறந்தவன் கொண்டிருக்கக்கூடிய உண்மையான ஆனந்தத்தை எதையுமே துறக்காத ஒருவன் அடைய மாட்டான் என்பதே இதன் பொருளாகிறது.
கடமையாம் கடுவெயிலின் அனலால் உள்ளம் பொசுங்கியவனுக்கு சாந்தி பொழிவை விட்டு சுகம் எங்கே உளது? அமுததாரை. அமுததாரை என்பது சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய அமுதம் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு, ஆனந்தமயமான உணர்வு. கடமை என்பதற்காக கடினமான காரியங்களையும் கூட ஒருவன் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வெயிலிலே சென்று கடினமாக உழைக்கக்கூடிய ஒருவனுக்கு நாம் இத்தனை கடுமையாக உழைக்கிறோம், நமக்கு எஜமானனாக இருப்பவன் நிழலே சுகமாக அமர்ந்திருந்து ஆனந்தமாக இருக்கிறானே என்று எண்ணும் போது அவனுக்கு மனம் பொசுங்கி போகிறது. அவன் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையின் மீது அவனுக்கே வெறுப்பு என்பது ஏற்படுகிறது. எவரோ சிலர் உழைத்திருக்க சிலர் சுகித்திருக்கக்கூடிய காலத்தை எண்ணி பார்க்கும் போது அந்த உழைப்பாளிக்கு ஆதங்கம் மேலிடுகிறது. கடமைக்காக கடுவெயிலிலே இருந்து அவன் காரியங்களை செய்தாலும் கூட பொறாமையின் காரணமாக தன் உழைப்பிற்கு போதுமான ஆனந்தம் தனக்கு கிடைக்கவில்லை என்கிற எண்ணத்திற்காக அவனுக்கு நிம்மதி என்பது இல்லாதாகிறது. அவன் சாந்தியை தொலைத்தவனாக மாறிவிடுகிறான். உண்மையான சுகம் என்பது எங்கே இருக்கிறது? எதை பற்றியும் சிந்திக்காமல் தன் கடமையை செய்தபடியாக பயணிக்கக்கூடியவனுக்கு மட்டுமே ஆனந்தம் கிடைக்கிறது. மற்றவனை பற்றி சிந்திக்காமல் தன்னுடைய போக்கிலே தான் செய்யக்கூடிய காரியங்களை தன் மனத்தளவிலே ஆனந்தமாகச் செய்து எளிய உணவுகளை உட்கொண்டாலும் கூட இயல்பாக வாழ பழக்கக்கூடியவன் உண்மையான முத்திக்கு தகுதியானவன் என்றாகிறான். ஒரே விஷயம்தான், இந்த உலக வாழ்க்கையிலே எதிலும் பற்றில்லாமல் மனத்தை மாற்றிக்கொண்டு விட்டால் அவன் பெரிய கடுமையான யோக தவங்களை செய்திருக்காவிட்டாலும் அவன் முத்திக்கு தகுதியானவன் என்பதே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.